om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எனக்கு நல்லது நடக்கணும், நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும், நான் ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு கிடைக்கணும், என்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும்னு ஆசைப்பட்ட உனக்காக தான் இந்த அதிர்ஷ்டக்கல்லை அனுப்பியிருக்கேன். இப்போது இந்த அதிர்ஷ்டக்கல்லை தொட்ட இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் பொங்கி அடி தரை புரண்டு ஓட போகுது. இனிமே நீ நினைச்சதெல்லாம் ஒவ்வொன்றாக மிக சுலபமாக உன் வாழ்வில் நடக்கும். நீ வாழுகிற இந்த வாழ்க்கையை நினைச்சு நீ பெருமிதப்படும்படியும் பெருமை அடையும்படியும் சந்தோஷப்படும்படியும் நான் எல்லா விஷயங்களையும் நடத்தி முடிக்க போறேன். நீ எவ்வளவோ உன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்ட, இருந்தாலும் என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். என் அப்பா முருகா எனக்காக வழிகாட்டுவார், எனக்கு துணையா இருப்பார்ன்ற நம்பிக்கையில் தானே உன் வாழ்க்கையை வாழ்கிறாய். நீ நூறு வெற்றிகளை பார்த்தவன் கிடையாது, ஆயிரம் தோல்விகளை பார்த்த பிள்ளை அல்லவா நீ? எனக்கு தெரியும் என் செல்வமே, இனி உன்னை விட்டு நான் ஒரு நிமிடம் கூட விலக மாட்டேன். கூடிய சீக்கிரமே உனக்கான விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீ கடந்த காலத்தை பத்தியோ நிகழ்காலத்தை பத்தியோ நினைச்சு வருத்தப்படுறத முதல்ல நிறுத்து. ஏன்னா இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உன்னுடைய எதிர்காலத்தை நல்ல விதமாக நான் அமைத்து தருவேன். என்ன நடந்தாலும் அதை உற்சாகத்தோடு வரவேற்க தயாராகு. அதற்கான வேலைகளையெல்லாம் நான் துவக்கி விட்டேன் அல்லவா? நீ எதிர்பார்க்காத பல நேரங்கள்ல என்னுடைய உருவத்தை நீ பார்த்திருக்க. சாலையில் போகும்போதோ அல்லது வேற எங்காவது பயணம் செய்யும் போதோ அல்லது வீட்டிலே இருக்கும்போது கூட என்னுடைய உருவம் அப்போ அப்போது உனக்கு தரிசனம் கொடுத்திருக்கிறது தானே. ஏன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல நான் உன்னை தேடி பலமுறை வந்துகிட்டு தான் இருக்கேன். நீ குழப்பமான சஞ்சலமான மனசோட இருக்கிறதால என்னை பார்த்தாலும் உன் மனசு என்னிடம் லயிக்காமல் பல்வேறு சிரமங்களையும் சிக்கல்களையும் யோசித்து கொண்டே கடந்து போய்விடுகிறாய். இப்போது உன் மனசுல ஒரு புது நம்பிக்கை வரும்படி உனக்கு உறுதியையும் வைராகியத்தையும் தைரியத்தையும் உருவழிப்பதற்காக தான் இந்த அதிர்ஷ்டக்கல்லை உன்னை நோக்கி அனுப்பியிருக்கேன். இனிமே உன் மனசுல அமைதி உண்டாகும். அந்த அமைதியில் நீ என்னை நிச்சயமாய் உணர்வாய். நான் காட்டும் வழியும் உனக்கு தெளிவாக புலப்படும் என் செல்வமே. இப்போதெல்லாம் சரியான வழியில் செல்ல ஆரம்பித்து விட்ட உனக்கு எந்த சந்தேகமுமின்றி தெளிவாக செயல்படும்படி உனக்கான வழிகாட்டலாய் நான் மாறப்போறேன். இனிமே நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும். நீ என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கிட்ட விஷயங்களை எல்லாம் நல்லபடியா நான் உனக்கு முடிச்சு தரப்போறேன். இனி வரும் காலங்களில் கஷ்டம் ஒரு மடங்குனா சந்தோஷம் பத்து மடங்கு உன்னை தேடி வரப்போகுது. உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? இனி நீ ஒரு நொடி கூட கவலைப்படக்கூடாது. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற அன்பு குழந்தையான நீ நானே கதி என்று முருகா முருகா என என் நாமத்தை சொல்லிக்கொண்டுதானே வாழ்கிறாய். பிறகு எதுக்காக இந்த அழுகையும் மனக்குழப்பமும்? உன் வாழ்க்கையில ஒரு சில ஏமாற்றங்களை நான் தருகிறேன் என்றால் அதில் ஏதாவது ஒரு நன்மையை ஒளிச்சு வச்சிருக்கேன்றதை முதல்ல நீ புரிஞ்சுக்கிட்டு மனசை அமைதியா வச்சுக்கோ. நான் நினைச்சேன்னா ஒரு நொடியில உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். ஆனால் அதற்கு முன்பாக என் அன்பு பிள்ளையான உன்னுடைய கர்மாக்களையும் பாவ மூட்டைகளையும் கழிக்க வேண்டும் அல்லவா?
அது அத்தனையையும் கழிப்பதற்காக தான் நீ கஷ்டப்படும்படி சில விஷயங்களை செஞ்சேன். ஏன்னா நீ செய்த பாவங்களை கழிக்க வேண்டுமானால் அது நீ கண்ணீர் வடிச்சு கஷ்டங்களை அனுபவிச்சால் மட்டும்தான் முடியும் என எழுதப்பட்டிருக்கு. நீ இப்போ கஷ்டங்களை அனுபவிச்சு கவலைப்பட்டதின் காரணமாக உன்னுடைய பாவ மூட்டைகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே உனக்காக நீ கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை உன் அப்பன் murugan நான் அமைச்சு தருவேன். யார் உன்னை ஒதுக்கி வைத்தாலும் நீ கவலைப்படாத. யார் உன்னை எவ்வளவு தூரத்துல வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே தூரத்துல அவங்க கிட்ட பேசாம பழகாம வாழ கத்துக்கோ. ஏன்னா உன்னை யார் ஒதுக்கி வைத்தாலும் நிராகரித்தாலும் உனக்கு உனக்கு ஒரு நஷ்டமும் வராது என் செல்வமே. ஏன்னா உன் கூட நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை ஒதுக்கி வைத்தவர்கள் தான் அதற்குரிய தண்டனையை கஷ்டமாக அனுபவிப்பாங்க. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மம்தான் வெல்லும் என்பது போல உன்னை கவ்வி இருக்கும் சூதையும் உன்னை கவ்வி இருக்கும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உன்னிடமிருந்து நான் விலக்கி வச்சு உன் வாழ்க்கையில நீ தொலைச்ச நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பல மடங்காக நிச்சயமா கொடுப்பேன். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் பார்த்து இந்த உலகமே வியந்து பார்க்கும் வண்ணம், இந்த ஊரை அதிசயித்து பார்க்கும் வண்ணம் நல்ல சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு அருளப் போகிறேன். உன்னுடைய அன்பு யாருக்கு பிடிச்சிருக்கோ, உன்னுடைய வார்த்தையை கேட்கும்போது யார் மகிழ்ச்சி அடைகிறார்களோ, நீ புன்னகையோடு சந்தோஷமாய் வாழ வேண்டும் என யார் நினைக்கிறார்களோ, நீ பேசாம இருந்தா யார் கண்ணீர் விடுவார்களோ, அப்படிப்பட்ட உன் மீது அண்மையா உண்மையான அன்பு கொண்ட பாசம் கொண்ட மனிதர்கள் உன் அருகிலேயே இருக்கும்படி நான் செய்ய போகிறேன் என் செல்வமே. உன்னுடைய நெற்றியில் எப்போதும் என்னுடைய விபூதி இருக்கும்படி பார்த்துக்கிட்டீனா உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறி நீ நினைச்சபடி உனக்கான நல்லது நடக்கும். உன்னை யாராவது நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏன்னா இந்த உலகத்துல ஜெயிச்சவங்களும் சாதனை படைச்சவங்களும் யாராவது ஒருவரால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நிராகரிக்கப்பட்டவர்கள் தான். ஆக மொத்தத்துல நிராகரிப்பு என்பதே உனக்கான வெற்றியை தருவதற்கான ஒரு தகுதிதான்ங்கிறத புரிஞ்சுக்கோ. அவ்வப்போது யாராவது ஒருத்தர் உன்னுடைய எதிர்காலத்தை பத்தி நீ பயப்படும்படி எதையாவது சொல்லிட்டு போறாங்களா? நீ எப்படி வாழ போற, என்ன செய்ய போற, என்ன சாதிக்க போறன்னு யார் உன்னை பற்றி எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினாலும் அதை பெருசா நினைச்சு நீ பாதிப்புக்கு உள்ளாக வேண்டாம். ஏனெனில் உன் மனசுக்கு நல்லா தெரியும் உன் அப்பன் முருகனின் துணை உனக்கு எப்போதும் இருக்கிறது என. அப்படி இருக்கும்போது உனக்கு எதுவும் நேர நான் விடமாட்டேன் என் செல்வமே. எது நடந்தாலும் நீ அத்தனையையும் எப்படியும் வெற்றி கொண்டு விடுவாய். உனக்காக உன் வாழ்வில் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்து நீ சந்தோஷமாய் மனமகிழ்வாய் வாழும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிப்பான பல நிகழ்வுகள் இனி உன் இல்லத்தில் நடக்கும். உன் மன வலியை எல்லாம் போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும்படி உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன்.
இந்த நொடி முதலே கொடுக்க முடியாத இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மிகப்பெரிய அளவுல நான் உனக்கு கொடுப்பேன். பதறாதே மனமே. நீ பதற்றத்தோடு எதை தேடினாலும் அது உனக்கு கிடைக்காது. நிதானமா நின்று பொறுமையா திரும்பி பார்த்தீனா நீ தேவைப்படுறதும் நீ தேடுறதும் உனக்கானதும் உன் கண்ணு முன்னாலேயே விழுந்து கிடக்கும். வாழ்க்கையும் அப்படிதான். எல்லா சமயங்களையும் நீ நிதானமா அமைதியா உன் மனசை வச்சுக்கிட்டினாலே நீ எதிர்பார்ப்பதெல்லாம் உன் கண் முன்னால் உன்னிடமே வந்து சேரும். உன் வாழ்க்கை தேடலுக்கு விடை கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ கவலைப்படாத. இந்த அதிர்ஷ்ட கல் என்பது உன் வாழ்க்கைக்கான அதிர்ஷ்டத்தை உன்னிடமே கொண்டு வந்து தரக்கூடிய அற்புதம் வாய்ந்த ஒரு விஷயம். நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்த உனக்காக நான் நடத்தி தர்றேன். இனிமே நீ ஆசைப்பட்ட கனவுகளும் விருப்பங்களும் நிச்சயமா நிறைவேறும். கொஞ்சம் பொறுமையாயிரு. உன் கர்ம வினைகளோடு தானே நானும் போராடி கொண்டிருக்கிறேன். நிச்சயமா நீ கலங்கவே வேணாம். உன் விதியை நான் மாற்றி அமைப்பேன். நடக்கவே இயலாத காரியங்களையும் நடத்துபவன் அல்லவா நான். என் நாமத்தை மட்டும் ஜெயித்து கொண்டிரு. உன் வாழ்க்கையை உயரச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் செய்யறது தான் சரி, நான் பேசுறது தான் சரின்னு வாதாடுபவர்கள் மத்தியில் நீ எதுவும் பேசாம அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு உண்மையை புரிய வைக்கவென ஒரு காலம் நிச்சயமாக வரும் என் செல்வமே. நீ செஞ்ச நல்ல விஷயத்தையும் நல்ல செயல்களையும் நல் உதவிகளையும் யார் மறந்தாலும் உன் அப்பன் முருகன் நான் மறக்க மாட்டேன். நீ தொடர்ந்து நல்ல பிள்ளைகளையே நல்ல செயல்களையே செய்து கொண்டிருந்தால் எப்போதும் என் பிள்ளையாய் நீ இருப்பாய். இந்த பிறவியில நீ என்ன செய்யணுமோ அதுக்குரிய கடமைகளை ஞாபகம் வச்சுக்கிட்டு சரியா பொறுப்பா நடந்துக்கோ. உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ நினைக்கும் காரியங்களை எல்லாம் நம்பிக்கையோட முயற்சி செய்தால் மட்டும் போதும், உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் முடிச்சு தருவேன். நீயும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் வாழலாம் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளுக்குள் நீ பட்ட துயரும் கஷ்டமும் அவமானமும் எல்லாம் எனக்கு தெரியும். யார் என்ன செஞ்சாலும் நீ அவங்கள அனுசரிச்சுக்கிட்டு சரி சரின்னு சமாளிச்சு போய்கிட்டு இருக்கதும் எனக்கு தெரியும். இனிமே எல்லாமே உன் வாழ்வில் மிக உயர்ந்ததாக நடக்கும்.